இன்றைய மன்னா. விசுவாசத்தில் தொடரும்படி சீஷர்களை வேண்டிக்கொள்ளுதல். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 14:21. லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பிச் சென்று. வசனம் 22. அவர்களை விசுவாசத்தில் தொடரும்படியும் அநேக உபத்திரவங்களின் மூலம் நாம் தேவனுடைய இராஜ்ஜியத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றும் புத்தி சொல்லி சீஷர்களின் ஆத்துமாக்களை ஸ்திரப்படுத்தினார்கள். 1 தீமோத்தேயு 1:3. வேற்றுமையான காரியங்களை போதியாதபடிக்கும். வசனம் 4. கட்டுக்கதைகளுக்கும் முடிவில்லாத வம்சவரலாறுகளுக்கும் செவிகொடாதபடிக்கும் குறிப்பிட்ட சிலருக்கு நீ கட்டளையிடுவதற்காக எபேசுவில் தங்கியிருக்கும்படி நான் மக்கெதோனியாவுக்குப் போகும்போது உனக்கு புத்தி சொல்லியதின்படியே செய்வாயாக. ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர் நடபடிகள் 14:22 இல் உள்ள அப்போஸ்தலர்களின் வேண்டுதல் அதிகாரம் 13:43 இல் உள்ளதை விட ஒரு முன்னேற்றமாகும். அதிகாரம் 13:43 இல் விசுவாசிகள் தேவனுடைய கிருபையில் நிலைத்திருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டனர். அதாவது கிருபையாக மூவொரு தேவனுடைய அனுபவமகிழ்ச்சியில் நிலைத்திருக்கும்படி அவர்கள் ஊக்குவிக்கப்பட்டனர். இப்போது அதிகாரம் 14:22 இல் அவர்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டிக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது தேவனின் புதிய ஏற்பாட்டு பொருளாட்சி பற்றிய முழு வெளிப்பாட்டை அறிந்து கொள்ளவும் அதை தொடரவும் அவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இது மிகவும் ஆழமான மற்றும் ஆழ்ந்த விஷயம். லீஸ்திரா, இக்கோனியா மற்றும் அந்தியோகியாவில் உள்ள விசுவாசிகள் ஒரு வருடத்திற்கும் குறைவான விசுவாசிகளாக இருந்தனர். பவுலும் பர்னபாவும் முதன்முதலில் அந்த நகரங்களுக்குச் சென்றபோது சபைகள் எழுப்பப்பட்டன. பின்னர் பவுலும் பர்னபாவும் மற்ற இடங்களுக்குச் சென்று இறுதியில் லீஸ்திரா, இக்கோனியா மற்றும் அந்தியோகியாவுக்கு திரும்பினர். நாம் பார்த்தபடி அவர்கள் அங்குள்ள சீஷர்களை கிருபையில் மட்டுமல்ல விசுவாசத்திலும் நிலைத்திருக்கும்படி வேண்டிக்கொண்டனர். தேவனுடைய கிருபையில் நிலைத்திருப்பது பற்றிய வார்த்தை 13ஆம் அதிகாரத்தில் புதிதாக மனமாற்றம் அடைந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்கள் இரட்சிக்கப்பட்ட உடனேயே மூவொரு தேவனின் அனுபவமகிழ்ச்சியில் நிலைத்திருக்கும்படி அப்போஸ்தலர்களால் அவர்கள் அறிவுறுத்தப்பட்டனர். லீஸ்திரா, இக்கோனியா மற்றும் அந்தியோகியாவில் உள்ள விசுவாசிகள் சிறிது காலம் தேவனின் கிருபையில் நிலைத்திருக்க வேண்டும். நடபடிகள் 14 இல் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளபடி அந்த காலகட்டத்தில் தேவனின் புதிய ஏற்பாட்டு பொருளாட்சியைப் பற்றி அவர்கள் நிறைய கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் கற்றுக்கொண்டது அவர்களுக்கு விசுவாசத்தின் அறிவாக மாறியது. இதன் அடிப்படையில் அப்போஸ்தலர்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களை வேண்டிக்கொண்டனர். ஆமென்.